Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி மிக மிக குறைந்த விலையில் ஒரு அருமையான செம்மண் பூமிங்க, முப்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பல்லடம் உடுமலை ரோடுங்க, பூளவாடி ஏரியாவில் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, ஸ்கொயராக இருக்குதுங்க. ஏரியா முப்பது சென்ட்டுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு குறைஞ்ச பட்ஜெட்டில் லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்க இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டு சேர்ந்து பதிமூணு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் குறைஞ்ச பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மாதிரி லேண்டு வேறு ஏதோ ஒன்று காட்ட சொன்னால் ஒன்றுமே இல்லைங்க, இந்த ஒரே லேண்டு தான் இருக்குதுங்க. பக்கத்தில் சுற்றியுமே கோயம்புத்தூர் திருப்பூர்காரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. அது ஒட்டுன மாதிரி இந்த முப்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.